அண்ணா, உங்க ஆசை என்னென்ன? ஒரு அரை ஏக்கர் இடம் வாங்கணும், அதுல பெரிய வீடு கட்டணும். அந்த வீட்டை கண்ணுக்கு தெரியாம கஷ்டப்படும் எல்லாரையும் குடும்பமா தங்க வச்சு அவங்க சாகர வர காப்பாத்தணும். நான் செத்தாலும் அங்கேயே சாகணும். சொல்லி முடிக்கும்போது அவரோட முழுமையா பார்வை தெரியாத அந்த கண்ணுல இருந்து கண்ணீர். அதை வீடியோ பதிவு செய்த எங்க கண்ணுலையும் எங்களை அறியாமல் கண்ணீர். தனக்கும் பார்வை இல்லை, தன்னோட மனைவிக்கும் பார்வை இல்லை. ஏதோ பிழைப்பை பார்த்து ஒதுங்கி ஓரமா வாழாம தன்னை மாதிரி கண்ணு தெரியாத நூத்தம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு தலைவனா இன்னைக்கு வர்ற ஏதாவது நன்மை செய்ய ஊர்ல உள்ள பெரியவங்களை பார்க்க ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த அன்பு கடவுள் உள்ளத்தை எப்படிங்க பாராட்டாம இருக்க முடியும்? சார், எனக்கு விருது கொடுக்கும்போது பதினஞ்சு பேரை கூட்டிட்டு வரேன், அவங்களுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் கொடுப்பீங்களான்னு கெஞ்சி பேசிய வார்த்தை. இந்த விருது அவர் வாங்குறதே அந்த பதினஞ்சு பேருக்காகத்தான் தோணுச்சு. வீடியோ எடுத்து முடிச்சு கிளம்பும்போது, அண்ணன் உங்க கூட இருக்கிறவங்க டீ வடை வாங்கி தரவான்னு கேட்டப்ப, நீங்க கிளம்பும் போது நானே கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே கேட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாருங்க. சத்தியமா சொல்றேன், அந்த சிரிப்பில் தாங்க இறைவனை பார்த்தோம். இறைவனோட நேரடி பார்வையில் சேவை செய்து வரும் அன்பு சொந்தம், பார்வையற்றோரின் பார்வையாளர், பாதுகாவலர், நம் மண்ணுக்கு புண்ணியம் சேர்க்கும் புண்ணியவான் நமது சேவரி அண்ணனுக்கு அருள் கொண்ட தலைமை, உடல் பார்வையை விட மனப்பார்வை கொண்ட உயர்ந்த தலைமைன்னு நம்ம வள்ளுவன் செதுக்கிய அருள் அல்லது யாதனின் இல்லை, பொருள் அல்லது அவ்வுலகத்தில் இல்லை என்ற திருக்குறளை நன்றி மலராக அர்ப்பணித்து நெல்லை லைஃபின் நற்பணி சாதனையாளர் அறம் விருது தருவதற்காக பார்வையற்ற குடும்பங்களின் பாதுகாவலன் அவர்களை மேடைக்கு வருகை தர அன்போடு இருகரம் கூப்பி அழைக்கிறோம்.